உலக தமிழ் மக்களுக்கு வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, இந்த ஃபுல் வீடியோ நான் போடுறதுக்கு காரணம் என்ன, அந்த சின்ன சின்ன மூணு நிமிஷத்தில் எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியாது இந்த மக்களை பற்றி. இந்த வீடியோ வந்து தமிழகத்திலிருந்து இருநூறு வருஷங்களுக்கு முன்னு முன்ன பரதேசி படம்னு சொல்லி பாலா, டிரெக்டர் பாலா எடுத்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் குறிப்பிட்ட மாதிரியே தமிழ்நாட்டில் உள்ள ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி தேயிலை தோட்டங்கள் அதிகமாக இருக்கிற பிரதேசங்கள்ல, இந்த தேயிலை ரப்பர் தோட்டங்கள் அதிகமாக இருக்கிற பிரதேசங்களில் வாழ்கிற தமிழக மக்கள், தமிழ் பேசும் மக்கள், அந்த மக்களை வெள்ளைக்காரன் வந்து நடத்தியே இந்த இலங்கை என்ற நாட்டுக்கு கொண்டு வந்தான். அதாவது கொடைக்கானல் ஊட்டி எங்கே இருக்குது, அங்கேருந்து ராமேஸ்வரம் வழியாக கூட்டிகிட்டு வந்து ராமேஸ்வரத்தை கடந்து ராமேஸ்வரத்திலிருந்து மன்னார், மன்னாரிலிருந்து திருப்பி மலையகம் வரைக்கும் நடந்தே அவர்களை அழைத்து சென்ற வரலாறு அது. அதுதான் வெள்ளைக்காரன் செஞ்ச பெரிய ஒரு அநியாயம் அது. ஆனால் ஒரு படத்தில் கவனிச்சிங்கன்னு சொன்னால், இந்த இவன் மாரி செல்வராஜோ இல்லை ரஞ்சித்தோ தெரியல, யார்டையோ ஒரு படம், இந்த தனுஷோடது ஒரு ஒரு டைலாக் ஒன்று அதில் கொடுத்துருப்பாரு. வெள்ளைக்காரன் எனக்கு பூட்ஸ் கொடுக்குறான், இவன் வந்து எனக்கு என்னை மதிக்கவே மாட்டேங்கிறான், அவன் எனக்கு சாப்பாடு இருத்தி இருந்து சாப்பாடு போடுறான், இவன் வந்து என்னை மதிக்கிறானே இல்லை அப்படின்னு சொல்லி வெள்ளைக்காரனுக்கு சப்பக்கட்டு கட்டியிருப்பான் அந்த டைரக்டர். நான் நினைக்கிறேன் மாரியா தான் இருக்கணும், மாரி செல்வராஜா தான் இருக்கணும். இப்போ மாரி செல்வராஜுக்கு இந்த பரதேசி படம் பார்க்கலையா? பாலாவும் மாரி செல்வராஜும் கட்டி பிடிச்சி கொஞ்சம் இருக்கும்போது அப்போ பாலா எடுத்த படம் வந்து அதை பார்க்கலையா? அப்போ அப்போ அந்த படங்கள்லாம் மாரி செல்வராஜெல்லாம் கவனிக்கலையான்னு தெரியல. அப்போ நான் அந்த வெள்ளைக்காரன், அவர் சொல்கிற வெள்ளைக்காரனால தான் அந்த மக்கள் உயரத்துக்கு போனாங்கன்ற மாதிரி அவர் காட்டுறாரு. ஆனால் அதே வெள்ளைக்காரனால தான் அடிமைப்படுத்தி அடிமைப்படுத்தப்பட்டு இன்னைக்கு இலங்கையில் மலைய மக்கள் மலைய மக்களாக அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அடிமையாக தான் இருக்கிறாங்க அவங்க. எப்படி அன்னைக்கு கூட்டிகிட்டு வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஹாலை கட்டிட்டு அதை ஒரு வீடுன்னு சொல்லி எல்லாத்தையும் ஒரு இடையிடையில சுவர்களை கட்டி இப்போ வாழ விட்டாங்களோ ஒரு குடும்பத்தை, அதே மாதிரி தான் இன்றைக்கும் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வீட்டு வசதி இல்லை. இப்போ இந்திய அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம்லாம் செஞ்சுட்டு இருக்கு. ஆனால் எவ்வளோ வருஷம் ஆச்சு அது? இருநூறு வருஷம் காலத்தில் ஒரு ஒரு மொத்தமாகவே ஒரு ரெண்டரை லட்சம் பேர் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சரியான ஒரு ஒரு வாழ்க்கையை அவங்களால கொடுக்க முடியலையே. நீங்கள் தமிழகத்தில் அவ்வளோ பெரிய இதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, ஆனால் இங்கே வெறும் ரெண்டரை லட்சம் பேர் தான் இருக்காங்க தோட்ட தொழிலாளர்கள்.
அந்த ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா அவங்க இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக படித்து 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 ஒவ்வொரு இளைஞர்களும் முன்னேறி முன்னேறி வராங்க. பட் இருந்தாலும் அந்த இளைஞர்களுக்கு வந்து இன்னும் ஒரு அந்த அடிமைத்தனத்தோட இது அவங்கள்ட்ட இருக்கணும். அவங்க இன்னும் உரிமை போராட்டத்துக்காக வேண்டி வெளியே வாராங்கல்ல. அவங்க அவங்க ஏதோ ஒன்றுக்கு பயந்து பயந்து பின்னுக்கு கொண்டு பின்னுக்கு தான் நிற்கிறாங்களே தவிர அவங்க இன்னும் இல்லாட்டி அந்த இளைஞர்கள் சரியாக வேலை செய்ய தொடங்கியிருந்தாங்கன்னா கூட அவங்களோட உரிமையையும் அவங்க உரிமைகள் அனைத்தையுமே வென்றெடுத்திருக்கலாம். ஆனால் இது வரைக்கும் அவங்களால முடியலை. அது இன்னும் ஒவ்வொரு அரசியல்வாதிகளுக்கு பின்னுக்கு தான் போயிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மலையகத்தில் இலங்கையில் உள்ள மலைய ம உள்ள அரசியல்வாதிகளை பார்த்தீங்கன்னா இதே தமிழகத்தில் இருந்து வந்து அங்கே செட்டில் ஆகி ஸ்டில் அவங்களுக்கு டுவல் சிட்டிசன் வேறு இருக்குது. இந்தியாவிலையும் இருக்குது, இலங்கையிலையும் இருக்குது. அவங்க வந்து அங்கே அதே மக்களை ஆட்சி பண்ணிட்டு இருக்கான். அவன் ஆண்ட பரம்பரையை சேர்ந்தவங்க தான் அந்த அரசியல்வாதிகள் எல்லாருமே. அவங்க இன்னும் அந்த மக்களை அடிமை அடிமைத்தனத்தை அடிமைகளாக தான் வச்சிருக்கிறாங்க. அப்போ தமிழகத்தில் என்ன பண்ணுறான், சாராயத்தையும் சினிமாவையும் காட்டி அடிமைத்தனமாக தமிழர்களை வச்சுருந்தான். இங்கே இப்போ சாராயத்தை காட்டி அடிமைகளாக தான் இன்னும் அந்த மலைய தமிழர்களை வச்சுருக்காங்க அந்த அரசியல்வாதிகள். இன்னும் அந்த இளைஞர்களும் சரி, அங்கே உள்ள மலையக மக்களும் சரி, மலைய தோட்ட தொழிலாளர்கள், மலைய மக்கள்னு கூட சொல்ல மாட்டேன், இந்த மலைய மக்களுக்குள்ள எல்லாரும் வர்றாங்க. அவன் இந்தியாவில இருந்து நல்லா வாழ்ந்தவனும் கூட அங்கே வந்திருக்கான். இப்போ அவன் கடையை போட்டு முதலாளியாக வாழ்கிறாங்க எல்லாருமே. அவனெல்லாம் அதில் சேர்க்க முடியாது. அவன் தான் பிரச்சனைக்குரியவன். அவன் தான் அந்த அரசியல்வாதிகளோட சேர்ந்து இன்னும் அந்த மலையக தோட்ட தொழிலாளர்களை தொழிலாளர்களாகவே வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க அப்படி இருந்தால் தான் இவனுக்கு பிஸ்னஸும் போகும், அவன் ஆட்சியில் இருக்க முடியும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த தொழிலதிபர்களும் இந்த கடை முதலாளிமார்களும் அரசியல்வாதியும் சேர்ந்து ஒரு ரெண்டரை லட்சம் மக்களை இன்னும் ஒரு அடிமை அடிமை கூட்டங்களாகவே வச்சிருக்காங்க, அதுலேருந்து வெளியே வர விடாம. இது ஒரு பெரிய அரசியல் அங்கே நடக்கிறது மலைய மலையகத்தில். இது அந்த தோட்ட தொழிலாளர்களோட பிள்ளைகளுக்கும் அந்த தொழிலாளர்களுக்கும் இது புரியலைன்னு சொன்னால் கடைசி வரைக்கும் அவங்க அப்படியே தான் இருப்பாங்க. அப்போ தோட்ட தொழிலாளர்களோட பிள்ளைகள், அங்கே உள்ள பிள்ளைகள் வந்து, அங்கே உள்ள இளைஞர்கள் வந்து அவங்க வந்து அதில் ஒரு இது ஒன்று இருக்குது. அந்த தோட்டத்தில் இருந்தே ஒரு தலைவர் உருவானார். அவர் கொஞ்ச நாள் அவர் கூட நாங்கள்லாம் வேலை செஞ்சுருந்தோம், அவர் கூட நின்றுருந்தோம் நாங்கள். அதுக்கு மற்ற ஆண்ட பரம்பரையை சேர்ந்த கட்சிகளோடையும் நாங்கள் வேலை செஞ்சோம் நிறைய. ஆனால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. எல்லாம் எல்லாம் கடைசியில் நான் புரிஞ்சுக்கிட்டது அதில் என்னன்னு சொன்னால், எல்லா அங்கே உள்ள அரசியல் தலைவர்களும் அவங்களோட ஒரே கொள்கை என்னென்னா, அவங்கள அடிமைத்தனமாகவே வச்சு கொண்டா மட்டும்தான் அவங்க பதவியில் இருக்கணும். ஆனால் அந்த மக்களோட பிரச்சனையை தீர்க்கணும்னு சொல்லி எவனுமே முன்னுக்கு வரல. இதுதான் தமிழகத்திலையும் இருக்குது. திராவிட கட்சிகள் ஏன் இன்னும் தமிழர்களை அடிமையாகவே வச்சிருக்குது? அவங்கள யோசிக்க விடாமல் சினிமாவையும் சாராயத்தையும் காட்டி எப்படி வச்சிருக்கானோ, இந்த சாதி பிரச்சனையும் தூண்டி விட்டு எப்படி வச்சிருக்கானோ, அதே மாதிரி தான் இங்கே அதே அரசியலை மலையகத்திலையும் பண்ணிட்டு இருக்காங்க. தொப்புள் கொடி உறவுகள்னு சொல்லி தமிழகத்திலேருந்து சொல்கிற தொப்புள் கொடி உறவுகள் ஈழத்தில் உள்ள தமிழ் மக்களை இல்லை. ஆனால் ஈழத்து மக்கள்ன்று தான் சொல்கிறாங்க, ஆனால் அது இல்லை. உண்மையான இல இலங்கை தமிழகத்தில் உள்ள தொப்புள் கொடி உறவுகள்ன்றது இலங்கையில் உள்ள மத்திய பிரதேசத்தில் உள்ள மலையக தமிழர்கள் தான். அது முக்கியமாக இந்த தோட்ட தொழிலாளர்களாக இருக்கிற அவங்க தான் இவங்களோட தொப்புள் கொடி உறவுகள். நீங்கள் ஊட்டி கொடைக்கானலில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு மக்கள், ஒரு மலையக மக்கள் வாழ்வாங்க. அங்கேயும் அதே நிலைமை தான். நான் அங்கேயும் பார்த்துருக்குறேன். அதே மாதிரி கஷ்டம், சரியான வசதியான ப பாடசாலைகள், ஸ்கூலுகள் இருக்காது, உணவு இருக்காது, அவங்களுக்கு வீடு வசதி இருக்காது. எப்படி ஊட்டியில் ஒரு சிஸ்டம் அங்கே வச்சுருக்காங்களோ அதே மாதிரி தான் இங்கே உள்ள அதே இதுவும் மலை மலைநாடுகள் தான் வச்சுருக்காங்க. அப்போ என்ன வித்தியாசம்? தமிழ்நாடு அரசாங்கமும் அப்படித்தான் வச்சிருக்குது அந்த மக்களை. இவன் இங்கே இலங்கையில் உள்ள அரசாங்கமும் அதில் இருக்கிற எம்பிமாரும் மினிஸ்டர்ஸ்மாரும் இந்த மக்களை அப்படியே தான் வச்சுருக்கான். இப்போ கடைசியில் அவன் வெறுத்து போயிட்டு சிங்களவனை தலைவன் ஆக்கிட்டான். இப்போ இப்போ கடைசியாக நடந்த எலெக்ஷனில் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அவன் கடைசியில் அவன் பின்னாடி போயிட்டான். அவனும் ஒன்றும் செய்ய போகிறதில்லை, அவனும் இது இதுக்கான முடிவுகளை செஞ்சு தர போகிறதில்லை, அவனும் இதே தான் செய்ய போகிறான். ஆனால் திருப்பியும் அவங்க போய், ஆனால் அவன் பாவம், அவங்க என்ன பண்ணுவாங்க, எவனாவது ஒரு ஆள் ஆதரவு குரல் கொடுக்க மாட்டானா, எவனாவது ஒருத்தன் நம்ம வாழ்க்கையை மாற்ற மாட்டானா, என்னைக்காவது ஒரு நாள் எங்களுக்கு விடிவு வராதான்ற ஒரு இதில் அவங்க ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு புரியாத விஷயம் என்னென்னு சொன்னால், அவங்க அவங்களுக்குள்ளேயே தான் ஒரு ஆளை உருவாக்கணும், அவங்களுக்குள்ளேயே தான் ஒரு கட்சியை உருவாக்கணும், அவங்க அவங்களோட தீர்வை அவங்களே தான் கண்டுபிடிக்கணும். அது மட்டும் அவங்களுக்கு அதை செஞ்சுட்டாங்கன்னு சொன்னால், அங்கே உள்ள இளைஞர்கள் அதை செஞ்சுட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கான விடிவு வரும். பார்ப்போம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. முடிஞ்சால் தேடி பாருங்கள் மலையக தமிழரை பக்கம், மலையக தமிழர்கள் இலங்கை உள்ள தமிழர்களை பற்றி தேடி பாருங்கள். இந்த மாரி செல்வராஜ், பா ரஞ்சித் இவங்கள மாதிரி ஆட்களுக்கெல்லாம் கொஞ்சம் இந்த கதைகளை பற்றி தேடி படித்து அவங்கள பற்றியும் கொஞ்சம் படம் எடுக்க சொல்லுங்கள். கொஞ்சம் தமிழர்கள் அது அங்கேயும் கஷ்டப்பட்டுருக்காங்க முக்கியமாக. ஆனால் அந்த மக்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கேயும் ஜாதி பிரச்சனைகள் இருக்குது தான். ஆனால் என்ன வித்தியாசம் என்னென்னு சொன்னால், தமிழகத்தில் உள்ள மக்களுக்கு சாதி சான்றிதழ் இருக்குது, இவங்களுக்கு சாதி சர்டிஃபிகேட்லாம் அங்கே இல்லை. இலங்கையில் அப்படி ஒரு சிஸ்டம் இல்லை. அதனால் அது தெரியாமல் இருக்குது. அப்போ அங்கே உள்ள இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தோட்ட தொழிலாளர்களோட மகன் இல்லை தோட்ட மக்கள்னு சொல்லி கொள்றதுலேயும் அவனுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது.
அங்கே ஒரு கௌரவ பிரச்சனை இருக்குது. அதான் மெயின் பிரச்சனையே. எப்படி இங்கே தமிழகத்தில் தலித்துகள் தங்க தங்களோட இனத்தையும் தங்களோட சாதியையும் ஒரு அவமான சின்னமாக பார்க்குறாங்களோ, அதை ஒரு ஒரு தாழ்வு மனப்பான்மையோட அதை நோக்கி போகிறாங்களோ, அதே மாதிரி இங்கே உள்ள மலையக மக்களும் மலையக மக்களோட பிள்ளைகளும் அவங்க நல்லா படித்து நல்லா வந்ததுக்கு பிறகும் கூட அவங்களோட அந்த இனத்தை அவங்களோட அந்த இதை ஒரு தாழ்வு மனப்பான்மையோட தான் அவங்களே பார்க்குறாங்க. அவங்க மனசுக்குள்ளுக்கு அது மாற்றாமல் அதிலேருந்து அவங்க மாற முடியாது, அந்த அடிமனத்தனத்துலேருந்து வெளியே வர முடியாது. ஸோ அது புதுசாக உருவாகிற அந்த இளைஞர்கள் அதை சிந்திக்கணும். சிந்திச்சு அதை தைரியமாக சொல்லணும். நான் ஒரு தோட்ட தொழிலாளியோட மகன்ன்றதை தைரியமாக சொல்லணும். சொல்லி தங்களோட அடையாளங்களை கௌரவமான அடையாளங்களாக மாற்றணும். அவமானமான அடையாளங்களாக நினைக்கக்கூடாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு இனத்திலையும் ஒவ்வொரு ஒரு சாதிகளையும் இல்லை மதத்திலையும் ஒவ்வொரு அடையாளங்களோட பிறக்கு பிறந்து அந்த வழி வந்து வந்து கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் அந்த அடையாளங்களை மாற்ற தேவையில்லை. அந்த அடையாளங்களை கௌரவ சின்னங்களாக மாற்றணும். அதுக்கு என்ன முயற்சி பண்ணணும் அதை தான் பண்ணணும். இவங்க இப்போ திராவிட கட்சி எழுபத்தஞ்சு வருஷமாக சாதி அழிக்கிறேன்னு சொல்லி அழிச்சிட்டானா? அழிக்க முடியாதது. அழிக்க முடியாததெல்லாம் ட்ரை பண்ணக்கூடாது. மதங்களை கடவுள் இல்லைன்னு சொல்லி அழி பண்ணாங்களே, அது பண்ணிட்டாங்களா? பண்ண முடியாது. மதங்களை அழிக்க முடியாது, சாதிகளை அழிக்க முடியாது. ஸோ ஆனால் என்ன பண்ணலாம்னா ஒரே விஷயம், இந்த மக்கள் கூட அவங்களோட அவமானமாக நினைக்கிற சின்னங்களை அடையாளங்களை கௌரவமான அடையாளங்களாக மாற்றணும். அதுதான் முக்கியமான விஷயம். அதை பண்ணினாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கான தீர்வுகள் கிடைக்கும். மலையக தமிழர்களுக்காக நம்ம குரல் கொடுப்போம். நான் அமெரிக்காவில் இருந்து நான் அங்கே அங்கே அந்த நாட்டில் இருக்கும்போது கூட நான் வந்து இதை பற்றி நிறைய பேசியிருந்தேன். ஆனால் இங்கே இருந்தும் அவங்களுக்கான குரல் கொடுக்கப்படும். அமெரிக்காவில் இருந்து நான் அதுக்கான குரலை திரும்ப திரும்ப கொடுப்பேன் மலையக தமிழர்களுக்காக வேண்டி. முக்கியமாக மலையக தமிழர்களை நான் குறிப்பிடுறது வந்து அந்த தோட்ட தொழிலாளி தொழிலாளிகளை பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். அங்கே அந்த கடையில் போட்டுட்டு பந்தா பண்ணிட்டு அந்த அந்த பணக்கார திமிரை காட்டிட்டு அவனை அடிமையாக்கி வச்சுட்டு இருக்கவங்களை பற்றி நான் பேசலை. அவங்க அவங்கள எல்லாரையும் நான் சொல்ல, எல்லா முதலாளிமாரும் கெட்டவன் நான் சொல்லலை. எனக்கு தெரிஞ்ச நிறைய நண்பர்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் நல்லவங்க தான், அவங்க நல்லவங்க தான். ஆனால் அவங்க அந்த மக்களோட இணைஞ்சு நல்லபடியாக தான் போகிறாங்க. ஆனால் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜான முதலாளிமார், மலையகத்தில் இருக்கிற முதலாளிமாரும் அரசியல்வாதிகளும் அந்த தோட்ட தொழிலாளர்களை தொழிலாளர்களாக வச்சுக்கொள்கிறது தான் அவங்களோட முக்கிய குறிக்கோள். அதில் அது அது அதுதான் அவங்களோட நோக்கமே. அதில் இருந்து அவங்கள வெளியே கொண்டு வரணும். ஸோ என் என்னோட ஒரு நண்பர், அட்டனில் இருக்கிற நண்பர் ராஜா அவர்கள் கேட்டுக்கொண்ட அதுக்காண்டி தான் இந்த நான் வீடியோ பதிவே நான் போடுறேன். அவரும் ஒரு அரசியல் அரசியல்வாதி தான் அவர். ஆனால் செயல்பட முடியாமல் இருக்குது. காரணம் என்னென்னா, உண்மையாக உண்மையை உண்மையை சொல்லி உண்மையை பேசுகிற மக்களுக்கு அங்கே இடம் கிடைக்காது. ஸோ போலி போலி வாக்குறுதிகளையும் போலி விஷயங்களையும் பணங்களையும் சாராயங்களையும் கொடுத்து வின் பண்ணுறோம் தான் வின் பண்ணுறோம். தமிழகத்தில் உள்ள அதே விஷயந்தான் இங்கே நடந்துட்டுருக்கு இந்த மக்களுக்கு, வந்த தமிழ் மக்களுக்கு. ஸோ திரும்பவும் நாங்கள் என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு சேர்ந்து பய பயணிப்போம். மலையக மக்களுக்கு, தோட்ட தொழிலாளர்களுக்காக வேண்டி நான் இங்கேருந்து அமெரிக்காவிலேருந்து நிச்சயமாக குரல் கொடுப்பேன். அங்குள்ள பிரச்சனைகளை நீங்கள் எனக்கு கொண்டு வந்து சேருங்க. நான் இங்கேருந்து நான் என்ன என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன். நான் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.